இதற்கான நிரந்தர தீர்வு தேவைப்படுது. அதுதான் நிபுணர்களோட பரிந்துரையின் பேர்ல ஒரே நேரான மேம்பாலம் அமைக்கிறது. சாலை பாதுகாப்பு நிபுணர்கள் இது குறித்து என்ன சொல்றாங்கன்னா, வளைவுகளை தவிர்த்து மலை மேல நேராக உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கப்பட வேண்டும், இதுதான் எதிர்கால தீர்வா அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கூற்றை ஏற்றுக்கொண்டு மத்திய அரசு இதுக்கு பெரும் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அதாவது எழுநூற்று எழுபத்தைந்து கோடி மதிப்பிலான உயர்மட்ட மேம்பால திட்டமே அது. இந்த மேம்பாலத்தோட முக்கிய அம்சம் மொத்த நீளம் ஆறு புள்ளி ஆறு கிலோமீட்டர். தருமபுரியில் ஐந்து கிலோமீட்டரும் சேலத்தில் ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டரும் நீளக்கூடிய சாலை இது. சாலையோட வகை ஆறு வழி, தூண்களோட எண்ணிக்கை எண்பத்தி மூன்று, உயரம் ஆறு அடி முதல் ஐம்பது அடி வரை. முக்கிய சந்திப்புகளில் ரவுண்டான மேம்பாலம் அமைப்பு. இந்த மேம்பாலம் நேர் வழியாக அமைவது காரணமாக அனைத்து அபாய வளைவுகளும் நீங்கும். திட்டத்தோட தற்போதைய நிலை மற்றும் காலக்கெடு. தேசிய நெடுஞ்சாலைத்துறை அறிவிப்பின்படி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் முதற்கட்ட நிதியா இதற்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தொன்றாம் தேதி முதல் இந்த பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த பணிகள் நடைபெற்று வரக்கூடிய பகுதி என்னன்னு பார்த்தோம்னா மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் வனப்பகுதி அல்லாத பகுதியில தான் இந்த பணிகள் முழு வீச்சில் நடைபெற்று வருது. மூன்று புள்ளி ஒன்று கிலோமீட்டர் வனப்பகுதியில் இருக்கனால அதற்கான அனுமதிக்காக காத்திருக்காங்க. இந்த திட்டத்தோட நிறைவு காலம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு. அதிகாரிகள் இது குறித்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மூன்று ஆண்டுகள்ல பாலத்தோட வேலையை முழுமையா முடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விபத்தில்லா சாலை மேம்பாலம் தயாரான பின் வளைவுகள் நீங்கும், பிறழ்வில்லாத நேரான சாலை கிடைக்கும், பெரிய வாகனங்களுக்கு பாதுகாப்பான பயணம் கிடைக்கும், பல உயிர்களுக்கு பாதுகாப்பு. இத்திட்டம் நிறைவு பெற்ற பின் தொப்பூர் கணவாய் தமிழகத்தின் அதிக விபத்தில்லா சாலை அப்படின்ற பெயரிலிருந்து விபத்தில்லா சாலை அப்படின்ற புதிய அடையாளத்தை பெறும் அப்படின்னு அனைவரும் நம்புவோம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள பேப்பர் கட் மீடியாவை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க.